ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான எம்மியான வெஜ்ஜு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு கடலெண்ணெய் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு தேவைக்கேற்ப கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சின்னதாக ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. குட்டியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் கலந்து இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கி வர வரலையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்தி ஒட்டுக்கா எடுத்துக்கலாங்க. இது கூடவே நான் வீட்டிலே அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்க போகிறேன். அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி சீடு, வரமிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. பொடி பண்ணி வச்சு நம்ம பிரியாணி தாளிக்கும்போது நம்ம ஆயிலே சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. அப்போ தான் அதோடய வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்றைக்கி 3 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம 1/2 கிலோ அளவில் தான் ரைஸ் எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சாப்பாடு செய்கிற அரிசியில் தாங்க செய்ய போகிறோம். அதனால் இந்த அளவுகளே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக ஒரு சின்ன சைஸில் 3 சைஸ் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ட்ரையாக வதக்குனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது நல்லா பழுத்ததாக சேர்த்தா நல்லா ஜூஸியாக கிடைக்குங்க. அதனால தான் பழுத்ததாக சேர்க்க சொல்கிறேன். நல்லா தக்காளியும் இது கூட நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. அந்த இடத்துக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடும்போது சூப்பராக நல்லா வதங்கி வருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாக வரும். அதுக்காக இந்த இடத்துல உப்பு சேர்த்து நம்ம வதக்குறோம். அது கூட சீக்கிரம் வந்து வதங்கி வரும் தக்காளி பழமும் வெங்காயமும். ஸோ நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை நல்லா மை மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க.
நம்ம பிரியாணிக்கு காரத்துக்கு ஏற்ப ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி நான். ஆல்ரெடி நம்ம மசாலா வீட்டில் அரைச்சது போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த மசாலா வந்து கம்மி பண்ணிக்கலாங்க. அது கூடவே 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வீட்டிலையே உர ஊற்றின தயிர் தான் சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம தயிர் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், புளிப்புத்தன்மை ஜாஸ்தியாயிரும். அதனால் நான் இன்றைக்கி வந்து வீட்டில் போட்ட தயிர் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின தயிரும் சேர்த்துக்கோங்க. அரை கிலோவுக்கு ஒரு 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டால் கரெக்டான அளவுகளாக இருக்குங்க. இதை நல்லா தயிர் எல்லாம் ஒட்டுக்கா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்தளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அப்பப்போ கிளறி விட்டுகிட்டே இருங்க, அடி பிடிக்கிறக்கும் சான்சஸ் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சே வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அப்போ வந்து அடி பிடிக்காது. அதனால் நம்ம சிம்மில் வச்சே வதக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம அடுத்ததான் சின்ன சோயா எடுத்து தாங்க நான் வந்து தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து அதை பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அரை கிலோவுக்கு அரை லெமன் சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வீட் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அது அரை கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகளுக்கான தண்ணியை தான் நம்ம இன்றைக்கி ஊற்ற போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த ரைஸை நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து மேக்ஸிமம் விசில் விடும்போது அடி பிடிக்காது. அதனால தான் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ரைஸ் சேர்த்து தேவையான அளவுகள் தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. தேவைக்கேற்ப இந்த இடத்துல நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு 3 minutes 3 or 4 whistle விட்டுக்கோங்க. நான் என்னோடய ரைஸ்க்கு நான் அந்த அளவுகளோட விசில் தாங்க விடுவேன். ஸோ அதனால் நான் 3 or 4 whistle விட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா ரைஸ் எவ்வளோ அழகாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.